விஸ்வரூபம் எடுத்த ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் வாக்குறுதி! குடியரசுத் தலைவருக்கு கடிதம்! காங்கிரசுக்கு ஆப்படிக்கும் மக்கள். 18வது பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடித்துள்ளது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் வெற்றியடைய பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வீசியது. அது இப்பொழுது காங்கிரசுக்கு தலைவலியாக மாறியுள்ளது. சட்டத்தை மீறி ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் தருவோம் என காங்கிரஸ் கட்சி உத்தரவாத அட்டை வழங்கியதால் அக்கட்சியின் 99 எம்பிக்களையும் தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிட வேண்டும் என டெல்லி வழக்கறிஞர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க காங்கிரஸ் கட்சி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஏழை பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 8,500 வீதம் ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ராகுல் மற்றும் பிரியங்கா உள்ளிட்டோர் இந்த வாக்குறுதியை கூறி வாக்கு கேட்டனர். உத்தரவாத அட்டை, இன்னும் சொல்லப்போனால் முக்கிய வாக்குறுதிகளை உத்தரவாத அட்டை என்ற பெயரில் அச்சடித்து உத்தரப்பிரதேசத்தின் வாக்காளர்களுக்கு வழங்கியுள்ளனர். இதனிடையே தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்தது. அக்கட்சிக்கு 99 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. இதனை அடுத்து மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியானதும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் அலுவலகங்கள் முன்பு ஏராளமான பெண்கள் உத்தரவாத அட்டையுடன் முற்றுகையிட்டனர். குறிப்பாக உத்தரப்பிரதேசம், கர்நாடக மாநில காங்கிரஸ் அலுவலகங்களில் பெண்கள் குவிந்தனர். இந்த செய்தி ஊடகங்களில் வேகமாக பரவியது. இது குறித்து பாஜக தலைவர்களும் கடும் விமர்சனம் செய்து வருகின்றனர். வாக்காளர்களை காங்கிரஸ் எப்படி ஏமாற்றியுள்ளது என்று சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் டெல்லியை சேர்ந்த வழக்கறிஞர் வைப்போர் ஆனந்த் குடியரசுத் தலைவர் Droupadi Murmu வுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 1951 123வது பிரிவின்படி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அல்லது அவர்கள் சார்பில் வாக்காளர்களை ஈர்ப்பதற்காக பணம், பரிசு பொருட்களை லஞ்சமாக கொடுப்பது குற்றமாகும். எனவே ராகுல் காந்தியின் ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை மீறும் செயலாகும். அதிலும் குறிப்பாக உத்தரவாத அட்டை வழங்கியது லஞ்சம் கொடுப்பதற்கு சமம். இந்த உத்தரவாத அட்டையுடன் பெண்கள் காங்கிரஸ் அலுவலகங்களை முற்றுகையிட்டது ஊடகங்களில் செய்தியாக வெளியாகியுள்ளது. எனவே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் 146வது பிரிவின் கீழ் காங்கிரஸ் தலைவர்களான மல்லிகா அர்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும். அத்துடன் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற 99 பேரையும் தகுதி நீக்கம் செய்யுமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, ரூபாய் 1 லட்சம் ரூபாய் உத்தரவாத அட்டையை கொடுத்தது மிகப்பெரிய தவறு. இது குறித்து சட்ட நுணுக்கங்களை ஆராய தனிக்குழுவை அமைத்துள்ளது பாஜக.
ஏனென்றால் மக்களும் இந்தி கூட்டணியின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஓட்டளித்துள்ளார்கள். உத்தரவாத அட்டையை கொடுத்து மிக பெரிய தவறாகும். இது சட்ட ரீதியான காங்கிரஸ் எம்பிக்கள் ஜெயித்த தொகுதிகளில் வழக்குகளை தொடர முடிவெடுத்துள்ளார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.